சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓ முருகா போற்றி போற்றி. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்குமே வராதே வினை. ஓ முருகா போற்றி போற்றி. இன்னைக்கு கந்தர் சஷ்டி நான்காவது நாளில் நம்ம இருக்கிறோங்க. இந்த நான்காவது நாளில் முருகருக்கான ஆராதனை அபிஷேகம் எல்லாமே முடித்து சர்க்கோண கோலமிட்டு நம்ம அதில் வந்து முருகரை அலங்காரம் செய்து ரொம்ப அருமையாக இன்னைய இன்றைக்கு காலை விரதத்தை நம்ம தொடங்கியாச்சுங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா நம்ம விரதமிருந்து நம்ம முருகரை வழிபடும் போது நம்மளுக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் விரதமிருந்து நம் அப்பன் முருகனுக்கான போற்றிகளை சொல்லி உங்கள் வாழ்வில் சகல ஐஸ்வர்யமும் பெற வேண்டுகிறேன். இன்னைக்கான பாடல் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய், தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய், சுவாமி மலைதனிலே சொன்னதை சொல்லிடுவாய், சுவாமி மலைதனிலே சொன்னதை சொல்லிடுவாய், சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை, சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை, அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம், அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம், திக்கெலாம் வென்று திருச்செந்தூர் அமர்ந்தோனே, திக்கெலாம் வென்று திருச்செந்தூர் அமர்ந்தோனே. ஓ முருகா போற்றி போற்றி. ஆறுமுக சுவாமி உன்னை அருட்ஜோதியாய் காண, ஆறுமுக சுவாமி உன்னை அருட்ஜோதியாய் காண, அகத்துள்ளே குமராணி அன்புமயமாய் வருவாய், அகத்துள்ளே குமராணி அன்புமயமாய் வருவாய், அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே, அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே, வேலுடைய குமராணி வித்தையும் தந்தருள்வாய், வேலுடைய குமராணி வித்தையும் தந்தருள்வாய், வேல்கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே, வேல்கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே. ஓ முருகா போற்றி போற்றி. ஓம் சரவண பவ. இன்னைக்கான வேல்மாறல் பாடல். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழிகாணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பினுண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்து ஒரு வளத்து இரு புறத்து அறு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். ஓ முருகா போற்றி போற்றி. முருகருக்கான போற்றிகளை சொல்லி முருகருக்காக விரதமிருந்து முருகரின் அருளை நாம் முழுதாய் பெற்று நல்வாழ்வு வாழ்வோமாக. வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக்க மிக்க நன்றி.